ஹாய் காய்ஸ், வணக்கம். ஆல் இந்தியா டிரைவர் பிரபாகரன், சவுதி அரேபியா ரியாத்துல இருந்தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு செம்மையான ஒரு வேலை வாய்ப்புங்க. எங்கன்னு கேட்குறீங்களா? சவுதி அரேபியா ரியாத்துல தாங்க. எக்ஸிட் மூணுலங்க. ரெண்டாயிரம் ரியால் சம்பளம், ரெண்டாயிரம் ரியால் சம்பளங்க, ரெண்டாயிரம் ரியால் சம்பளம் சொல்லியிருக்காங்க. எக்ஸிட் மூணுல முஸ்லீம் டிரைவர் கேட்டிருக்காங்க, முஸ்லீம் டிரைவர் கேட்டிருக்காங்க. டியூட்டி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல் டியூட்டி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரம் ரியால் சம்பளம். இது வந்து முஸ்லீம் டிரைவர் கேட்டிருக்காங்க. நம்மளோட ஆஃபீஸ் ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் போட்டதுலேருந்து இருபத்தஞ்சு நாளில் அவங்கள வந்து இறக்கி கொடுத்துருவாங்க. மெடிக்கல் போட்டதுலேருந்து இருபத்தஞ்சு நாளுங்க அவங்கள இறக்கி கொடுத்துருவாங்க. சவுதி அரேபியா ரியாத்தில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக காலை பதிக்கலாங்க. காலு காலு பதிச்சிடலாம். நீங்கள் இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே காலு பதிச்சிடலாங்க. மறக்காமல் நம்மளோட சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு பகிர்ந்து விடுங்க. இது எக்ஸிட்டில் ஊருக்கு போனவங்க, லீவில் ஊருக்கு போனவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பை கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், சகோதரர்கள் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வேலைவாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டிரைவர் பற்றின வேலைவாய்ப்பு தாங்க கொடுக்குறோம். அது இந்து முஸ்லீம் என்ன நமக்கு அப்டேட் கொடுக்குறாங்க அதை பற்றி தான் நம்ம உடனுக்குடன் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காமல் ஒன்றே ஒன்று தாங்க பண்ணணும். நம்மளோட சேனல் வந்து நீங்கள் லைக் பண்ணணும், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமக்கு வந்து உடனுக்குடன் நம்ம வந்து சேனல் வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். இது கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா வந்து முஸ்லீம் டிரைவரு, ஏஜ் வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசில் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரியால் சம்பளங்க. உங்கள் நண்பர்கள் சகோதரர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக பயன்படுத்தி சொல்லுங்க. இது வந்து அடிக்கிற வெயிலுக்கு செம்மையான ஒரு வேலை வாய்ப்புங்க. சவுதி அரேபியா ரியாத்துல இருந்துங்க. கண்டிப்பாக நம்மளோட கான்டாக்ட் நம்பர் நம்ம கொடுக்குறேன். கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய்ஸ், இது போன்ற அடுத்தடுத்த சுவாரஸ்யமான வீடியோவில் அடுத்தடுத்து சுவாரஸ்யமான ஒரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் சந்திக்கிறேன். எனக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.